வணக்கம், welcome to Azhagi channel. இப்போ நம்ம வந்து அழகி வீட்டுக்கு வந்திருக்கிறோங்க. அழகி வீட்டுக்கு இங்கே வரைக்கும் நிற்கிறாங்க பாருங்கள் மேடம், எப்படி ஸ்டைலாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்காக நான் வந்து மைசூர்பா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு திரும்ப செஞ்சேன். நான் செஞ்சு கொண்டு வந்தேன், ஸ்வீட் இல்லாமல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் சிப்ஸு என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சிப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த முறுக்கு காட்டுற பாப்பா, முறுக்கை சின்ன சின்ன முறுக்கு, இது என்ன பூண்டு முறுக்காமாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க கடையில். அதனால் பாப்பாவுக்கு அப்படி அப்படியே எடுத்து கொடுக்கலாம்ல, அதனால் அப்படி எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து தட்டை வடை நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நடக்கலெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் இது ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் அம்முக்கு, அழகிக்கு. ஆ அதுக்கப்புறம் இது ரிப்பன் பக்கோடா, ராகி, இது ராகியோட இது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது பாப்கார்ன் எப்பவும் போல தான். இப்படி காட்டுற பாப்பா பாக்கெட். ஆ பாப்கார்ன் வந்து வாங்கிட்டு வந்தேன் ஒரு பாக்கெட்டு. ஸ்நாக்ஸு பெருசாக வேறு எதுவும் வாங்கலைங்க. ஆ பொரி பொரி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. நிறைய பாப்பா வந்து பொரி தான் கேட்டாங்க. காட்டுங்க, பொரி பிரித்து காட்டுங்க. பிரிங்க பிரிங்க. அம்மா எனக்கு எதுவுமே வேணாம்மா, பொரி மட்டும் வாங்கிட்டு வந்துருக்குமா அப்படின்னாங்க. இப்படி வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம எடுத்து காட்டுற பாப்பா, இப்படி வாங்கிட்டு வந்தோம்னா தேவையானப்ப ஒரு ஒரு பாக்கெட் பிரிச்சுக்கலாம்ல. பாக்கெட் பாக்கெட்டாக தனித்தனியாக ஒரு பாக்கெட் வெளியேடுற பாப்பா. ஆ இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி ஒரு பன்னெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். வேணுங்கிறப்ப எடுத்து வறுத்துக்கலாம்ல, அதனால் அப்படி வாங்கிட்டு வந்தேன். ஒட்டுக்கா வாங்கிட்டு வந்தால் நமுத்து போயிடும், இதுனா பாக்கெட் பாக்கெட்டாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன், இந்த மாதுளம்பழம் வாங்கினேங்க. ஒரு ஒரு கிலோ மாதுளம்பழம் வாங்கினேன். காலையில் பிரித்தேன் பாப்பாவுக்காக மாதுளம்பழம். அதுக்கப்புறம் இது உளுந்து கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா வீட்டுக்கு இப்போ போவோம் திரும்ப, அம்மா வீட்டில் எடுத்துக்கலாம், இது கொஞ்சம் மட்டும் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு ஊற போட்டுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தேங்க உளுந்து. இது கோங்கோரா சட்னி நம்ம செஞ்சோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், பாப்பாவுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து இட்லி இட்லி அரிசிங்க, இட்லிக்கு ஊற போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னது, வடகம். ம் வடகம் கொஞ்சம் நல்லா பிரித்து காட்டவே இல்லையே நீங்கள். ஆ சாப்பாட்டு வடகம் இந்த தடவை அம்மா போட்டாங்க, இது அதை செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பாப்பாக்கு. ஏற்கனவே கொடுத்துட்டேன், இப்போ கொஞ்சம் நம்ம வரும்போது எடுத்துகிட்டு வரலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இந்த பூண்டும் நான் எடுத்துகிட்டு வந்தது தான். அப்புறம் இந்த வெங்காயம், இது இங்கே பாருங்க, நல்லா இருந்துச்சுன்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க. க்ளீன் பண்ண டைம் இல்லை, டக்குன்னு வந்துட்டோம். சேப்பங்கிழங்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சேப்பங்கிழங்கு கொஞ்சம். அவ்வளோதாங்க.
அதுக்கப்புறம் இது வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டடா பாப்பா. இது வந்து நடக்கலைங்க, நடக்கலை பருப்பு தொளிச்சது, இன்னும் வறுக்கலை, எடுத்துகிட்டு வந்தேன்.
இத இத காட்டுங்க அம்மா. அம்மா இத காட்டுங்க.
ஐயோ, தக்காளி பழங்க, தக்காளி பழமும் அது என்னது கொய்யா பழம் ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
அம்மா இத பாருங்க, எவனு காட்டுங்க, எவனு காட்டுங்க.
துவரம் பருப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பச்சை பயிருங்க, பச்சை பயிறு முளைக்க வச்சு டெய்லி கொடுக்கலாம்ல பாப்பாவுக்கு, அழகிக்கு, அதுக்காண்டி.
அம்மம்மா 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 அம்மம்மா.
ம் லெமன் எடுத்துகிட்டு வந்தோம் நம்ம மரத்துலேருந்து. இப்போ குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகலான் இருக்கிறோம், அதுக்காக லெமன் ஒரு இருபத்தஞ்சி லெமன் எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டில் காய்ச்சதுன்னு. சர்க்கரை சர்க்கரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் நெய்யை பிரிச்சுடுட பாப்பா, பிரித்து எடுங்க. நெய் வந்து நம்ம காய்ச்சினது, காய்ச்சி பாப்பாவுக்கு ஆகும்ல சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நெய் எவ்வளோ மஞ்சளாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க நெய், நம்மளே செஞ்சது.
ஆமா.
இந்தாடா பாப்பா. வேற என்ன இருக்குது தங்கம்? இது என்னது இது? ஆ இது வந்து பொடி, இட்லி பொடிங்க. இதில் இதில் இட்லி பொடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது என்னன்னு பெரி? ஓ, அந்த சமோசா. இங்கே பாருங்க, இது நெல்லை லாலாவில் வாங்கினேங்க. இது வந்து இனிப்பு கொஞ்சம் காரம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப இது உள்ளே ஒரே டேஸ்ட்டு, அதான் ஒன்றுல ரெண்டு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால் இது வாங்கினேன். இது வந்து அறுபது ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு டப்பா. ரெண்டு டப்பா வாங்கினேன், ரெண்டு டப்பா வாங்கினேன். இவ்வளோதாங்க நம்ம கொண்டு வந்திருக்கிறது, இவ்வளோதான். இது வந்து பாஸ்தாங்க, வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்தேன். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
What?
இவ்வளோதான் நம்ம வந்து அழகிக்காக அம்முக்காக கொண்டு வந்த Things.
What day? What day?
அம்மா வீட்டு சீதனம், அம்முக்கு அம்மம்மா வீட்டு சீதனம்.
What day?
பாய்.
What day?